மரணம் என்னும் தூது வந்தது, அது மேரேஜ் என்னும் வடிவில் வந்தது. மரணம் என்னும் தூது வந்தது, அது மேரேஜ் என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது இன்று நரகமாக மாறிவிட்டது.
யாருக்காக இது யாருக்காக? இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை. யாருக்காக இது யாருக்காக?
எழுதுங்கள் என் கல்லறையில் அவன் இரக்கமில்லாதவன் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் இவள் பைத்தியக்காரள் என்று. <laughs> கண்கள் தீட்டும் காதல் என்பது அது கண்ணில் நீரை வரவழைப்பது. ஆண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாகி அலைய வைப்பது.
எக்கோ போதும் கோ.